ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வேளை நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, tet தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழு தேர்ச்சி தேர்ச்சி பெற்ற நானூற்றி பத்து ஆசிரியர்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. இது மாதிரி வந்து நாங்கள் எங்களுக்கு போட்டித் தேர்வு நியமன தேர்வு இல்லாமல் வந்து எங்களுக்கு பழைய ந நடைமுறை ப படியே எங்களுக்கு வந்து பணி நியமனம் வந்து கொடுக்கணும், ஜாப் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அதற்கான தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பத்தாம் தேதியே வந்துருச்சு. நான் கூட வந்து உங்களுக்கு டெலி டெலிகிராம்லையும் சரி நம்ம யூடியூபோட கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் வந்து போட்டிருப்பேன், ஒரு வடிவேல் பிக்சர் வச்சு போட்டிருப்பேன். இந்த மாதிரி தீர்ப்பு சொல்லிட்டாங்க ஜூலை பத்தாம் தேதியிலே கேஸ் டிஸ்போஸ்னு வந்துருச்சு. பட் என்ன தீர்ப்பு சொன்னாங்க அப்படின்னு நமக்கு தெரியலப்பா அப்படின்னு சொல்லி நான் வந்து போட்டிருப்பேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த அதுக்கான judgement காப்பி இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வந்ததாகவும் அந்த judgement காப்பியின் அடிப்படையில் செய்தி சேனல்களில் பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பு சம்பந்தமான விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம், ரைட்டா? ஸோ ஆனால் வந்து tet தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு வந்து பணி போட்டித் தேர்வு என்பது இருக்குது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே யூஜிடிஆர் நடந்துருச்சு. நாளைக்கு மறுதினம் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து இடைநிலை ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வு இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ இருக்கக்கூடிய நடைமுறைகள், ரைட்டா? அப்போ இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து tet தேர்ச்சி tet மதிப்பெண் அடிப்படையில் போஸ்டிங் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா tet மதிப்பெண் ப்ளஸ் ஒரு வெயிட்டேஜ் மதிப்பெண், நீங்கள் டென்த்து டுவெல்த்து காலேஜில் என்ன மார்க் எடுத்தீங்களோ அது அதை வந்து வெயிட்டேஜ் மதிப்பெண்ணை கன்ஸ் கன்சிடர் பண்ணி வந்து பணி நியமனம் கொடுத்த காலமும் உண்டு. ஸோ அந்த வெயிட்டேஜ் மதிப்பெண் முறை வந்து சரியில்லைன்னு சொல்லி தான் அதுக்கப்புறம் போட்டித் தேர்வை கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும், ரைட்டா? இந்த வெயிட்டேஜ் மதிப்பெண் அடிப்படையில் சான்றிதழ் சரிபார்ப்பு வரைக்கும் நாங்கள் சென்றோம், எங்களுக்கு வந்து சான்றிதழ் பரிபா சரிபார்ப்பு வரைக்கும் சென்றும் எங்களுக்கு வந்து பணி நியமனம் வந்து கொடுக்கல. அதுக்கப்புறம் ஒரு போட்டித் தேர்வு வச்சு தான் வந்து ஜாப் கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும்? ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தானே நீங்கள் வந்து ஜீவோ கொண்டு வந்தீங்க இந்த மாதிரி போட்டித் தேர்வு இருக்குன்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி வந்து பணி நியமன நடைமுறை என்ன இருந்துச்சோ அதன் அடிப்படையில் எங்களுக்கு வந்து ஜாப் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட நானூற்றி பத்து பேர் வந்து நீதிமன்றத்தை நாடி வழக்கு போட்டது தான் இப்போ தீர்ப்பாக வந்து இருக்குது. இந்த தீர்ப்பில் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, வழக்கு போட்ட இந்த நானூற்றி பத்து பேர் பேருக்கும் வந்து தகுதியின் அடிப்படையில் வந்து இடஒதுக்கீடு சரியாக வந்து ஃபாலோ பண்ணி அப்போ இருந்த நடைமுறைப்படி tet மதிப்பெண் ப்ளஸ் வெயிட்டேஜ் மதிப்பெண் அடிப்படையில் வந்து பணி நியமனம் வந்து கொடுங்கன்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கிறதாக செய்தி சேனல்களில் வந்து செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. சில யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த judgement காப்பி வச்சு கூட இந்த செய்தியை தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ தீர்ப்பு இப்படி தான் வந்திருக்கு அப்படின்றத நமக்கு வந்து தெரியுது, ரைட்டா? ஸோ இப்போ நிறைய பேரோட கேள்வி என்ன அப்படின்னா, வழக்கு போட்டவர்கள் மட்டும்தான் பாதிப்படைஞ்சாங்களா, நீதிமன்றத்தை நாடுற அளவுக்கு வந்து பண வசதி இல்லாமல் பாதிப்படைஞ்சிட்டு வீட்டில் இருக்கிறவங்கள நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஸோ இதுக்கு நாம் வந்து பதில் சொல்கிறதுக்கு இல்லை. பட் ஆனால் நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் யார் கேஸ் போடுறாங்களோ அந்த கேஸ் போட்டவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்கிறது வந்து நடைமுறை. இது அவங்க எப்பவுமே அப்படி தான் பண்ணுவாங்க. ஒரு பொதுப்படியான தீர்ப்பாக கொடுக்க மாட்டாங்க. கேஸ் போட்டிருக்காங்க, நீதிமன்றத்தை நாடி வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து நியாயம் கொடுங்க, அவங்களுக்கு வந்து நீதி கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து நீதிமன்றம் வந்து எப்பவுமே தீர்ப்பு சொல்லும். ஸோ அதன் அடிப்படை தான் அவங்க வந்து நீதிமன்றம் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கு. பட் ஆனால் வந்து பாதிப்பு அடைந்தவர்கள் வெறும் நானூற்றி பத்து பேர் தானா இல்லை ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களா அப்படின்றதெல்லாம் தமிழக அரசுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், ரைட்டா?
சரி, இப்போ உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? இந்த வழக்கு போட்ட நானூற்றி பத்து பேருக்கு வந்து நியமன தேர்வு இல்லாமல் அப்போ இருந்த நடைமுறைப்படி ஜாப் கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. Right, okay. இதை தமிழக அரசு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களா? நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி உங்களுக்கு ஜாப் கொடுப்பாங்களா அல்லது வந்து அப்பீல் பண்ணுவாங்களா, மேல்முறையீடு போவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ரைட்டா? எல்லோருடைய பார்வை என்ன அப்படின்னா, இந்த தீர்ப்பு என்பது சரியாக இருக்குமா? ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதிமூணு தேர்ச்சி பெற்ற நிறைய ஆசிரியர்கள் டெட்டில் நல்ல மதிப்பெண் வச்சுருந்தோம், எங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்காம நாங்கள்லாம் வந்து ரூரல் ஏரியாவில் இருக்கிறோம், நாங்கள் நீதிமன்றம் போகிற அளவுக்கு வந்து ஃபீஸ் கட்டி கேஸ் நடத்துகிற அளவுக்கு எங்ககிட்ட வசதி இல்லை, ஸோ நாங்களாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கேள்வி கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதுக்கெலாம் வந்து என்ன பதில் சொல்ல போகிறாங்க, தமிழக அரசு என்ன முடிவு பண்ண போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். பொதுவாக நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட டெட்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் பத்து வருடத்துக்கு மேலாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நானூற்றி பத்து பேருமே ஆசிரியர்கள் தான் இல்லையா? ஸோ அவங்க பாதிப்படைஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு நியாயம் வேண்டும், நீதி வேண்டும்னு சொல்லி ரொம்ப சட்ட போராட்டம் பண்ணி அவங்க நீதி வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களையும் நம்ம ஒரு பக்கம் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸ் போட்டவங்கள திட்டுறதும் நாங்களும் பாதிப்படைஞ்சோம், இது எப்படி சரி அப்படின்ற மாதிரிலாம் நம்ம வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லாம் வந்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம என்ன தான் கமெண்ட் பண்ணாலும் அவங்க வந்து போரா போராடி இருக்காங்க, சட்ட போராட்டத்தை கையில் எடுத்து இவ்வளோ தூரம் வந்து ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் நியாயம் என்பது பொதுவானதாக இருக்கும். ஒரு சார்பு ஒருதலைபட்சமாக வழக்கு போட்டவர்களுக்கு மட்டும் சார்ந்துக்கிறது எந்த அளவுக்கு சரி அப்படின்றத ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? ஸோ என்றைக்குமே வந்து ஒரு நியாயம் அப்படின்றது ஒரு பொதுப்படியான நியாயமாக இருக்கணுமோ இல்லையா? ஒருதலைபட்சமாக ஒரு சில குறிப்பிட்ட பேருக்கு மட்டும் இருப்பது வந்து சரியாக இருக்காது. பாதிப்பு அடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான பேர் வந்து டெட்டு தேர்ச்சி பெற்று அந்த நியமன தேர்வால் வந்து பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க, வெயிட்டேஜ் மதிப்பெண்ணாலும் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்கன்றது உண்மை, நிதர்சனமான உண்மை. ஸோ இதை வந்து தமிழக அரசு என்ன பண்ண போகிறாங்க, எப்படி வந்து இவங்களுக்கு ஜாப் கொடுக்க போகிறாங்க, மற்றவர்களுக்கு என்ன மற்றவர்களுக்கு எப்படி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏற்கனவே யூஜிடிஆர் நடந்துருச்சு. நாளைக்கு மறுதினம் இருபத்தி ஒன்றாந்தேதி இடைநிலை ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வு என்பது இருக்குது. ஸோ போட்டித் தேர்வு என்பது இருக்க தான் செய்யுது. ஒரு தௌசண்ட் வேகன்சி இன்க்ரீஸும் பண்ணியிருக்காங்க. ஸோ படிப்பவர்கள், போட்டித் தேர்வுக்கு படிப்பவர்கள் படிங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த போட்டித் தேர்வு அடிப்படையில் மதிப்பெண் அடிப்படையில் ஜாப் கிடைக்கும். ரைட்டா? இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இந்த நானூற்றி பத்து பேருக்கும் வந்து பணி கிடைக்க வாய்ப்புகளும் இருக்குது. அது என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இந்த நீதிமன்ற தீர்ப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன? நீதிமன்ற தீர்ப்பு ஒருதலை பட்சமாக இருக்கா, இல்லை எப்படி இருந்தால் சரியாக இருந்திருக்கும், பொதுப்படியாக இருந்தால் சரியாக இருந்திருக்குமா, என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.